நியாயவிலைக்கடைகளில் பருப்பு, பாமாயில் இன்னும் வழங்கப்படவில்லை என்பதை சுட்டிக்காட்டியுள்ள அன்புமணி ராமதாஸ், இதனால் மக்கள் தமிழக அரசின் மீது கோபம் அடைந்துள்ளனர் என்று கூறியுள்ளார். சிறப்பு பொது வழங்கல் திட்டத்தை செயல்படுத்துவதில் அரசு தோல்வியடைந்து விட்டதாக குற்றம் சாட்டியுள்ள அவர், பருப்பு, பாமாயில் உள்ளிட்ட பொருட்களை உடனே வழங்க பொது வழங்கல் துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார்.
பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாட்டில் சிறப்பு பொது வழங்கல் திட்டத்தின் கீழ் அனைத்து குடும்ப அட்டைகளுக்கும் 1 கிலோ துவரம்பருப்பு ரூபாய் 30 என்ற விலையிலும் 1 கிலோ பாமாயில் ரூபாய் 25 என்ற விலையிலும் வழங்கப்பட்டு வருவதை சுட்டிக்காட்டியுள்ளார். வெளிச்சந்தையில் 1 கிலோ துவரம்பருப்பு ரூபாய் 180 வரையிலும் 1 கிலோ ரூபாய் 125 வரையிலும் விற்பனை செய்யப்படுகிறது. ஏழை குடும்பங்களாலும் பெரும்பாலான நடுத்தர குடும்பங்களாலும் வெளிச்சந்தையில் அவ்வளவு விலை கொடுத்து வாங்க முடியாத நிலையில் வெளிச்சந்தையை விட 5 முதல் 6 மடங்கு குறைந்த விலையில் நியாய விலைக் கடைகளில் துவரம்பருப்பும் பாமாயிலும் வழங்கப்படுவது அந்த குடும்பங்களுக்கு மிகப்பெரிய உதவியாக உள்ளது. ஆனால் மக்களவைத் தேர்தலுக்கான நடத்தை விதிகளை காரணம் காட்டி கடந்த ஏப்ரல் மாதம் முதல் நியாய விலைக் கடைகளில் துவரம்பருப்பும் பாமாயிலும் வழங்கப்படவில்லை. மக்களவைத் தேர்தல் முடிவடைந்த பிறகு தேர்தல் நடத்தை விதிகள் காரணமாக துவரம்பருப்பு, பாமாயில் ஆகியவற்றுக்கான ஒப்பந்த புள்ளிகளை இறுதி செய்வதில் தாமதம் ஏற்பட்டதாகவும், ஒப்பந்ததாரர்களிடமிருந்து துவரம்பருப்பு, பாமாயில் ஆகியவை பெறப்பட்டு நியாய விலைக் கடைகளுக்கு அனுப்பி வைக்கப்படுவதாகவும் கடந்த மே 28ஆம் தேதி தமிழக அரசு அறிவித்தது. மே மாதத்திற்கான துவரம்பருப்பு, பாமாயில் ஆகியவை கிடைக்காத குடும்ப அட்டைதாரர்கள் அவற்றை ஜூன் மாதம் முதல் வாரம் வரை பெற்றுக் கொள்ளலாம் என்றும் தமிழக அரசின் பொது வழங்கல் துறை அறிவித்தது. எனினும் ஜூன் மாதத்தில் முதல் 2 வாரங்கள் நிறைவடைந்துவிட்ட நிலையில் மே மாதத்திற்கான துவரம்பருப்பும் பாமாயிலும் இன்று வரை வழங்கப்படவில்லை. ஏற்கனவே ஏப்ரல் மாதத்தில் பெரும்பான்மையான குடும்ப அட்டைதாரர்களுக்கு பருப்பும் பாமாயிலும் வழங்கப்படவில்லை. அவர்களுக்கு நிலுவையிலுள்ள பொருட்கள் வழங்கப்படுமா என்பது தெரியாத நிலையில் மே மாதத்திற்கான பொருட்கள் இன்னும் வழங்கப்படவில்லை. இவை எப்போது வழங்கப்படும், அதன்பின் ஜூன் மாதத்திற்கான பருப்பும் பாமாயிலும் எப்போது வழங்கப்படும் என்பது தெரியவில்லை. இந்த விவகாரத்தில் அரசு தெரிவிக்கும் தகவல்களுக்கும் கள நிலவரத்திற்கும் சற்றும் தொடர்பு இல்லை. சிறப்பு பொது வழங்கல் திட்டப்படி பொருட்கள் வழங்கப்பட வேண்டிய 2.33 கோடி குடும்ப அட்டைதாரர்களில் மே 27ஆம் தேதி வரை 82,82,702 பேருக்கு துவரம்பருப்பும் 75,87,865 பேருக்கு பாமாயிலும் வழங்கப்பட்டு விட்டதாக தமிழக அரசு தெரிவித்தது. ஆனால் களத்தில் இது நடக்கவில்லை.
தமிழகம் முழுவதுமே நியாய விலைக் கடைகளில் பருப்பும் பாமாயிலும் வழங்கப்படவில்லை என்பதே மக்களின் புகாராக உள்ளது. மே மாதத்தின் தொடக்கத்திலிருந்து நியாய விலைக் கடைகளில் பருப்பும் பாமாயிலும் வழங்கப்படாத நிலையில் அரசால் தெரிவிக்கப்படும் அளவுக்கான பருப்பும் பாமாயிலும் எங்கெங்கு எப்போது வழங்கப்பட்டது என்பது தெரியவில்லை. மே 27ஆம் நாள் நிலவரப்படி நியாய விலைக் கடைகளில் 24,96,510 கிலோ பருப்பும் 33,57,325 பாமாயிலும் இருப்பு வைக்கப்பட்டிருப்பதாகவும் 8,11,000 கிலோ துவரம் பருப்பும் 7,15,395 கிலோ பாமாயிலும் நியாய விலை கடைகளுக்கு அனுப்புவதற்கு தயார் நிலையில் கிடங்குகளில் இருப்பு வைக்கப்பட்டிருப்பதாகவும் தமிழக அரசு தெரிவித்தது. ஆனால் அதன்பின் எந்த நியாய விலை கடைகளிலும் பருப்பும் பாமாயிலும் வழங்கப்படாத நிலையில் அவை என்னவாயின என்பது தெரியவில்லை. அட்டைதாரர்களுக்கு அப்பொருட்கள் எப்போது வழங்கப்படும் என்பது குறித்து எந்த விளக்கத்தையும் வெளியிடவில்லை. இதில் ஏதோ தவறு நடக்கிறது என்பதைத்தான் தமிழக அரசின் மௌனம் காட்டுகிறது. பருப்பு, பாமாயில் ஆகியவற்றை வாங்குவதற்கான ஒப்பந்தங்கள் இறுதி செய்யப்பட்டு ஒரு மாதத்திற்கு மேலாகும் நிலையில் மக்களுக்கு அந்த பொருட்கள் இன்னும் வழங்கப்படாததன் மூலம் சிறப்பு பொது விநியோக திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதில் தமிழ்நாடு அரசு படுதோல்வி அடைந்துவிட்டது என்பது உறுதியாயிருக்கிறது. திமுக ஆட்சிக்கு வந்தால் ஏற்கனவே நிறுத்தப்பட்ட உளுந்தம் பருப்பு மீண்டும் நியாய விலைக் கடைகள் மூலம் வழங்கப்படும் என்று தேர்தலின் போது திமுக வாக்குறுதி அளித்தது. ஆனால் இன்று வரை அந்த திட்டம் செயல்படுத்தப்படவில்லை. இதனால் தமிழக மக்கள் அரசின் மீது கோபமடைந்துள்ளனர். இதை புரிந்து கொண்டு மக்களுக்கு வழங்கப்பட வேண்டிய பருப்பு, பாமாயில் உள்ளிட்ட பொருட்களை உடனே வழங்க தமிழக அரசின் பொது வழங்கல் துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அன்புமணி வலியுறுத்தியுள்ளார்.